Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor by buymote buymote online happy shopping, buymote e commerce private limited, buymote happy shopping, buymote e commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மக்களுக்கு காலம் கடந்து வரும் அறிவு பயனற்றது. அதை பற்றி பார்க்கலாம். மக்களில் சிலருக்கு காலம் கடந்து அறிவு வரும். அதுவரை அவர்கள் எதை செய்தாலும் நல்லதுதான் என நினைப்பார்கள். அதனால் உண்டாகும் பாதிப்பினை உணர்வதில்லை. எதுவுமே தனக்கு என்று வரும்போதுதான் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். இதுதான் காலம் கடந்து நாணமாகும். ஏற்கனவே ஒரு செயலில் ஈடுபட்டு உணர்ந்தவர்கள் தம் அனுபவத்தில் வேண்டாம் என அறிவுரை கூறினாலும் காதில் வாங்க மாட்டார்கள். பெரியவர்கள் சொல்வதை கேட்பதில்லை. எதையும் அனுபவித்து அறிந்து உணர்ந்த பின்னரே நாணம் உண்டாகும். தீமை விளைவிக்கும் பழக்கங்களை கைப்பிடிக்க வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று கூறினால் கேட்பதில்லை. குடிப்பது பிடிப்பது தவறு, எதிர்காலத்தில் நம் வாழ்க்கையை பாதிக்கும் என்றால் கேட்பதில்லை. தீமை விளைவிக்கும் என்று தெரிந்திருந்தும் அந்த சிற்றின்பத்திற்கு அடிமையாகி விடுகின்றனர். ஆரம்பத்தில் அந்த பழக்கம் ஆனந்தம் தந்தாலும் தொடர்ந்து அது அவனை அடிமைப்படுத்தும். குடி குடியை கெடுக்கும் என்று அரசாங்கமே கூறுகிறது. குடி து துளி துளி அது ஒரு பெரிய மிக மகா பெரிய விஷம். வாயில் துளி பட்டுவிட்டால் அந்த விஷம் ஆரம்பத்தில் இனிக்கும், போக போக ஆளையே கொன்றுவிடும். ஆரம்ப காலத்தில் தீமை அறியாமல் செய்யும் தவறுகளை தொடர்ந்து செய்யக்கூடாது. நம்மை நாம் திருத்தி கொள்ள வேண்டும். எந்த கெட்ட பழக்கத்தில் இருந்தும் நம்மால் மீண்டு வெளியே வர முடியும். அது ஒன்றும் இமாலய சாதனை இல்லை. தீய பழக்கங்களில் அடிமையாக இருந்து உடல் நலம் சீர்கெட்டு அடைந்த பின் இந்த பழக்கத்தை விட்டால்தான் உயிர் வாழ முடியும் என மருத்துவர்கள் சொன்னால்தான் தெளிவார்கள். தீய பழக்கம் என்று தெரிந்திருந்தே நாம் தீய பழக்கத்தை தீய பழக்கம் நம்மையும் விடாது, நாமும் தீய பழக்கத்தை விடமாட்டோம். நம் உடல்நிலை மோசமாகி அனைவரிடமும் அசிங்கப்பட்டு நம் பிறகு தீய பழக்கத்தை விடுவதை விட தீய பழக்கம் என்று தெரிந்தாலே அதன் அருகில் செல்லாமல் இருப்பதே சாலச் சிறந்தது. அதுவரை அவர்கள் மனம் தெரியாது. உயிர் வாழ வேண்டும், அதுவும் ஆரோக்கியமாக வாழ என்ற ஆசை முன்னரே வர வேண்டும். நமக்காக நம் குடும்பம் நம்பி உள்ளது, எனவே அவர்களுக்காக வாழ வேண்டும் என ஆசைப்பட வேண்டும். அப்படி ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா?
வயதான சிலர் கல்வி பருவம் தாண்டி பின் அதை நினைத்து வருத்தப்படுவார்கள். அப்பொழுதே ஒழுங்காக படித்திருந்தால் இப்பொழுது நல்ல வேலைவாய்ப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழலாமே, இப்படி கிடந்து கஷ்டப்பட வேண்டிய நிலை வந்திருக்காதே என்று நினைப்பார்கள். அவர்களுக்கும் அனைத்து வசதிகளும் இருந்தும் நன்கு படிக்காவிட்டால் கோட்டை விட்டு இருப்பார்கள். அதை நினைத்து இப்பொழுது என்ன செய்வது? படிக்கும் பருவம் என்பது திரும்பவும் வரவா போகிறது? இதேபோல்தான் விவசாயம், மற்ற தொழில் என பலவற்றிலும் அக்கறையுடன் பார்க்காமல் இருந்துவிட்டு பின்னர் கவலைப்பட்டு என்ன செய்வது? காலம் கடந்து வரும் நாணத்தால் என்ன செய்ய முடியும் என்ற காலங்கள் தான் திரும்பவும் வருமா? நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.